எல்லா ஊடகங்களும் பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற பேரு Nimisha Priya. Nimisha Priya ஒரு தூக்கு தண்டனை கைதி. அவங்களுக்கு ஜூலை 16, அதாவது நேற்று தூக்கு தண்டனை நிறைவேற்ற ஏமன் நீதிமன்றம் கெடு விதிச்சிருக்கு. திடீர் திருப்பமா Nimisha பிரியாவுக்கு தூக்கு தண்டனை தள்ளி போட்டிருக்காங்க. யார் அந்த Nimisha Priya? கேரளாவில் பாலக்காட்டில் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்தவங்க Nimisha Priya. பாலக்காட்டில் நர்ஸாக வேலை பார்த்துட்டு இருந்தவங்க ஏமன் நாட்டுக்கு நர்ஸ் வேலைக்காக போகிறாங்க. அங்கே அவங்க சம்பாதிக்கிற பணம் பத்தலைன்ற காரணத்தினால ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், அவங்க துறையிலேயே பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வராங்க. பிஸ்னஸ் ஆரம்பிக்க அங்கே லோக்கலில் இருக்கிற யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு பார்ட்னராக வேணும், அப்போ தான் அங்கே தொழில் நடத்த முடியும். அப்படி அவருக்கு பார்ட்னராக அமைஞ்சவர் தான் தலால் அப்தோ மகதின்னு ஒருத்தர் பார்ட்னராக அமைஞ்சார். அவரோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு ஊர்லேருந்து கடனை உடனே வாங்கி ஏமன் நாட்டில் அல் அமன் அப்படின்னு ஒரு மருத்துவ சிகிச்சை மையத்தை ஆரம்பிக்கிறாங்க. நல்லா போயிட்டு இருக்கிற சமயத்தில் கேரளாவுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக அவரோட பார்ட்னர் தலால் அப்தோ மகதியோட இங்கே கேரளாவுக்கு வராங்க. வந்து சந்தோஷமாக நிகழ்ச்சி அட்டன் பண்ணிட்டு திரும்பவும் ஏமனுக்கு போகிறாங்க. ஏமனுக்கு போனதுக்கப்புறம் அவங்களோட தலையெழுத்து அப்படியே மாற ஆரம்பிச்சு. தலால் அப்தோ மகதி எப்போ கேரளாவுக்கு வந்து திரும்ப ரிட்டர்ன் போனாரோ அப்பத்துலேருந்து அவரோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டார். அவங்கக்கிட்ட பணத்தை ஏமாத்தினாரு. உடல் ரீதியாக நிறைய துன்புறுத்தல்களை செய்ய ஆரம்பிச்சிட்டார். இன்னும் ஒரு படி மேலே போய் அவங்கள நான் தான் உன்னோட கணவர் அப்படின்ற அளவுக்கு நிறைய துன்புறுத்தல்களை செய்ய ஆரம்பிச்சார். அதை தாங்க முடியாத அவங்க இங்கே ஊரில் இருக்கிற அவங்க ஹஸ்பண்டுக்கு தகவல் தெரிவித்தாங்க. தாங்க முடியாத அவங்க ஊருக்கு கிளம்பலான்ற ஒரு முடிவுக்கு வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. ஆனால் தலால் அப்தோ மகதி அவரோட பார்ட்னரு அவங்கள விட மாட்டார். அவங்களோட பாஸ்போர்ட் எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டு அவங்கள அனுப்புறதுக்கு மிகவும் தடையாக இருக்கார். அதை பொறுத்து கொள்ள முடியாத Nimisha அவங்களோட வேலை செஞ்ச நர்ஸோட உதவியோட அவருக்கு மயக்க மருந்து கொடுத்து மயக்கமாக்கிட்டு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போயிடலான்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அவருக்கு மயக்க டோஸ் கொடுக்குறாங்க. டோஸோட அளவு அதிகமானதுனால அவர் இறந்து போயிட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அவங்க அவங்களோட வேலை செஞ்ச நர்ஸோட சேர்ந்து அவரை துண்டு துண்டு துண்டாக வெட்டி தண்ணி டேங்குக்குள்ளே போட்டுடுறாங்க. 2017ஆம் ஆண்டு ஏமன் நாட்டோட கவர்மெண்ட் அதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. 2018ஆம் ஆண்டுலேருந்து ஜெயிலில் இருக்கிற அவங்க நேற்று தூக்கு தண்டனை நிறைவேற்ற வேண்டிய தருணத்தில் திடீர் திருப்பமாக அவங்களோட தூக்கு தண்டனையை ஏமன் அரசு தள்ளி வச்சிருக்கு. இது நிரந்தர முடிவு இல்லை, இது தற்காலிக முடிவு தான். ஆனால் தலால் அப்டோ மகதியோட குடும்பம் அவங்களுக்கு தூக்கு தண்டனையை வாங்கி கொடுத்தே ஆகணுன்ற முடிவில் இருக்காங்க. ஆனால் ஏமன் அரசு திடீர் திருப்பமாக 14ஆம் தேதி முடிவு செஞ்சு அவங்களோட தூக்கு தண்டனையை தள்ளி போட்டிருக்காங்க. ஏமன் நாட்டில் ஒரு சட்டம், ஒருத்தவங்க ஒரு தப்பு செஞ்சுட்டாங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க கேட்குற பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா அவங்கள மன்னிச்சு விட்டுறலாம்ன்ற ஒரு சட்டம் இருக்கு. அதுக்கு பேர் பிளட் மணி. அப்படி தலால் அப்டோ மகதியோட குடும்பத்துக்கு Nimisha பிரியாவோட குடும்பம் சார்பாக பணம் கொடுக்கறதா 11 கோடி கொடுக்கறதா முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் தலால் அப்டோ மகதியோட குடும்பம் அதை ஏற்றுக்க மறுக்குது. தலால் அப்டோ மகதியோட தம்பி தன்னோட அண்ணனோட சாவுக்கு காரணமான Nimisha பிரியாவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணுன்ற முடிவில் இருக்காரு. ஆனால் ஏமன் அரசு இப்போதைக்கு அவங்களோட தண்டனையை தள்ளி போட்டிருக்காங்க. ஆனால் இது நிரந்தரம் இல்லை, தண்டனை எப்போ வேணாலும் கொடுக்கப்படலாம்.